சஞ்சு சாம்சனுக்கு ஜடேஜாவும் சாம் கரனும் சரியான ஒரு தீர்வா சார்? அதாவது ட்ரேடா?
அதாவது கொஞ்சம் இப்படி இப்படி பார்க்கணும் நீங்கள். ஜடேஜா போகிறாருங்கிறது வந்து பெரிய வலி, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சிஎஸ்கே ஜடேஜா இல்லாத ஒரு சிஎஸ்கே அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான் பார்க்குறதுக்கு. பட் இந்த வலியை, இந்த அடியை, இந்த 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 என்ன சொல்லலாம், இந்த இந்த வருத்தத்தை நம்ம ஏற்கனவே அனுபவிச்சிருப்போம் ரெய்னா போகும்போது.
ம்.
ஏன்னா அவர் ஒரு சின்ன தளபதிங்கிற மாதிரி இருந்தார். அடுத்த இடம் அவர் தான் தோனிக்கு அடுத்து அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு ஆள் போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த இடத்துல ஒரு பெரிய வேக்யூம் வரும் அப்படின்னு இருக்கும்போது பேட்ஸ்மேன்ங்கிறதுனால அந்த இடத்த ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஜடேஜா கேஸில் என்னென்னா, அவர் ஒரு ஆல்ரவுண்டராக லைக் டு லைக் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஆள் கிடையாது இப்போதைக்கு. நம்ம அடிக்கடி பேசுகிற மாதிரி அவருக்கு ரெப்ளிகான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலை சொல்லலாம். அக்ஷர் பட்டேல் சிஎஸ்கே வரத்துக்குலாம் எந்த சான்ஸ் இல்லை, அவர் வேற ஒரு இடத்துல இருக்கார், விட்டுருங்க. ஸோ ஜடேஜாவுக்கு அட்லீஸ்ட் 30% ஆஃப் jadeja, 40% ஆஃப் jadeja அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு சிஎஸ்கேக்கு கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயம். செகண்ட் திங், இந்த பாழா போன இம்பேக்ட் கான்செப்ட் ஒன்று இருக்குல்ல ஐபிஎல்ல, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆல்ரவுண்டருங்கிற கான்செப்டையே கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிடுச்சு.
ஆமாம்.
ஒரு ஆல்ரவுண்டர் அவசியமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இம்பேக்டை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்படி ஜடேஜா வந்து ஒரு பேட்ஸ்மேனாக அவருக்கு தேவைப்பட்ட நேரத்தில் ரன் அடித்து கொடுத்தாரு, ஒரு போலராக தேவைப்பட்ட இடத்துல விக்கெட் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு இருக்கும்போது ஒரு நான் தேவைப்பட்ட இடத்துல விக்கெட் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு போலரே நான் லெவலில் எடுத்துக்கிறேன். பேட்டிங் வரும்போது அவனை உட்கார வச்சுட்டு இம்பேக்ட் பிளேயர் எடுத்துக்கிறேன். ஸோ என்னால் அந்த இடத்த ஃபில்லப் பண்ண முடியும். ஒரு ஆளால் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை ரெண்டு ஆளை வச்சு பண்ணலாம், அதுக்கு இந்த சட்டம் இடம் கொடுக்குது. அப்படிங்கும்போது ஜடேஜாவோட இடம் வந்து பெருசாக பேசப்படுங்கிற மாதிரி அவரோட நம்ம மிஸ் பண்ணுறது ரொம்ப பெருசாக மிஸ் பண்ணுவோம்னு எனக்கு தோணலை. போக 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 அதை பார்க்கலாம்.